என்னை இறுக்கி அணைச்ச ஒரு உண்மை தரும். இது என்னது? ஒரே ஒரு கிஸ்.
சொல்றேன், பாத்துட்டீங்களா?
ஆவறதுக்குள்ள உன்னை பார்க்கணும்னு அப்படி ஆசைப்பட்டேன்.
போங்க,
வாயோட வாய் கிஸ் கொடுக்கணும், கையிலயாவது ஒரு கிஸ் பண்ணிக்கிட்டுமா?
ஒண்ணு தேவையில்லை. வீட்டுல வர சொல்லிருக்காங்க, ரொம்ப லேட் ஆகுது, நீங்க போங்க எங்கேயாச்சும்.
வீட்டுக்கு வர சொன்னாங்க, கொல்லையில யாராவது வர சொன்னாங்க. ஐயோ ஒரே ஒரு கிஸ் ப்ளீஸ். இல்ல எனக்கு இங்க கொடுக்க வேணாம், இங்க கொடு. ஒரே ஒரு கிஸ் நிஷா, ஒரே ஒரு நீ முத்தம் தான். நான் பார்க்காம இருந்திருக்கலாமாட்டிருக்கு.
I love you two செல்லம். ஓகே ஓகே, சாயந்தரம் பீச்சுக்கு போலாம். அப்படியா? Okay okay. ம்,
அப்பா, இவ chennai nisha தானே இவ?
நீ நீ கிஸ் கொடுத்தாங்க எனக்கு.
நிஷா நிஷா நிஷா, நீங்க chennai nisha தானே?
ஒரு நிமிஷம் மாமா, ஒரு நிமிஷம் அப்புறம் பண்றேன்.
மாமாவா? அடேங்க அப்பா, வாழ்க்கையில உன்னை பார்க்க முடியாதுன்னு நினைச்சேன், பார்த்துட்டேன். நீங்க chennai nisha தானே?
ஆமா.
அடேங்க அப்பா, என்னடா அது? ஐயோ, chennai nishaவை பார்த்துட்டேனே பார்த்துட்டேனே. உங்களை பார்க்கணும், உங்க கூட செல்ஃபி எடுத்துக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் ப்ளீஸ். ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ
அப்பா அப்பா, என்னோட ரொம்ப நாள் ஆசை உங்க கூட எப்படிலாம் இருக்கும்னு நான் கனவுலாம் கண்டு வச்சேன்.
ம், நல்லா இருக்கீங்களா?
ஐயோ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
சரி சரி சரி.
இது என்னது?
என்ன பாக்குறீங்க?
இல்ல இல்ல, இந்த சைடு வாங்க, சரியா தெரியல.
என்ன தெரியல?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. உங்களை வந்து கிஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ம், என்ன என்னோட ஃபேன் சொன்னீங்க, போட்டோ கேட்டீங்க, கொடுத்தேன். அதெல்லாம் கிஸ் பண்ண ரொம்ப நாள் ஆசை சொல்றீங்க. தப்பா தெரியல உங்களுக்கு? நான் கேட்கறேன், குடிச்சிருக்கீங்களா நீங்க?
ஆமா, உன்னை நினைச்சு நினைச்சு எப்படா பாப்போம் எப்படா பாப்போம்னு தினம் ஒரு ஃபுல் அடிச்சிருது.
என்னது
இன்னைக்கு பார்த்தாலும் அடிச்ச போதும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்னை இறுக்கி அணைச்ச ஒரு உண்மை தரும் ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீங்க லூசாங்க, நீ இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க, மென்டல் மாதிரி.
ஐயோ ஒரு செல்ஃபி எடுத்தல, அதே மாதிரி ஒரே ஒரு கிஸ் தானே.
ஏங்க போட்டோ எடுக்கிறாங்க, அது எப்படி அதை வந்து அக் பண்ணுன்னு சொல்றீங்க? இது பண்ணுன்னு சொல்றீங்க.
சரி அது பண்ணணும், அது பண்ணாமே கிஸ் பண்ணும்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. என்னோட ஃபேன் சொன்ன, ஏங்க என்னோட ஃபேன் சொன்னீங்க, எனக்கு தெரியும்னு சொன்னீங்க, வீடியோல பாத்திருக்கேன்னு சொன்னீங்க, சரி ஓகே போட்டோ எடுத்தீங்க.
ஐயோ நான் கிஸ் பண்ணி ஆகணும்.
அது என்ன அக் பண்ண கிஸ் பண்ணுன்னு கேக்குறீங்க?
ஐயோ எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை.
அறிவியல் உனக்கு
எனக்கு ஒரே ஒரு கிஸ் தான். உன்னை ஒரு முறை வாழ்க்கையில பார்க்கணும்னு நினைச்சா பார்த்தாச்சு. இப்ப ஒரே ஒரு கிஸ்.
பாத்துட்டு
இப்ப யாருக்கும் நீ கிஸ் கொடுத்தே இல்ல.
ஏய் அதுல
அந்தாண்ட போத நெருப்பு சுற்ற போது தங்கம் அப்படியே உருகிடும் நெருப்புல பட்டா.
ஏய் நான் யாருக்கு அது யார்கிட்ட பேசுவோம் இது பண்ண அது மாதிரி உனக்கு கொடுக்க முடியுமா?
நீ யாருக்கிட்டே தெரியாதவங்ககிட்ட பேசுற, தெரிஞ்சு நான் குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறேன். எனக்கு ஒரு கிஸ் கூட.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. என்னோட
ஐயோ எனக்கு இங்க பாரு, நீ இல்லைன்னா எனக்கு இங்க பாரு ஒரே ஒரு கிஸ்.
இப்ப தேவையில்லாம போயிடு. நீ வந்து என்னோட ஃபேன் சொன்னதால நான் ஒழுங்கா நிக்க வச்சு பேசிட்டீங்கன்னா விளக்கு மாத்திர கெட்ட வார்த்தையில நான் திட்டுவோம், ஒழுங்கா போங்கன்னு சொல்றேன்.
நானா அப்படியே லிப்ஸ்டிக் சாக்கிறேன், இப்படியாவது கொடு. வேற நீனா எனக்கு உயிர். நான் சாவறதுக்குள்ள உன்னை பார்க்கணும்னு அப்படி ஆசைப்பட்டேன்.
பாத்துட்டீங்களா? போங்க.
பார்த்தாச்சு, இருந்தாலும் பார்த்தது உன்னை விடுற மாதிரி எனக்கு தோணல. எனக்கு கிஸ் அது கொடுத்துட்டு போயா. வேற எதுவும் பண்ண வேணாம், நம்ம எதுவும் பண்ண வேணாம். கிஸ் மட்டும் ப்ளீஸ் ப்ளீஸ் நிஷா, ப்ளீஸ் நிஷா.
நீங்க இது மாதிரி பேசாதீங்கன்னு சொல்றேன்.
உங்களோட ஒரு வீடியோவாவது போட்டுக்கணும், போட்டோ தான் எடுத்த வீடியோவாவது போடுமா?
இல்ல அதுக்காவது ஒத்து வா, இல்ல கிஸ் பண்ணிட்டு போ.
ஏங்க எனக்கு டைம் ஆகுதுங்க. எனக்கு நான் கொல்லைக்கு போனேங்க.
ஐயோ நீ
எங்க இது மாதிரி நான் காட்டுக்கு போறதுக்கோசம் எங்க வீட்டுல வர சொல்லிருக்காங்க. நான் ரொம்ப லேட் ஆகுது.
வீட்டுக்கு வர சொன்னாங்க, கொல்லையில யாராவது வர சொன்னாங்க.
நீங்க போங்க எங்கேயாச்சும்.
ஐயோ ஒரே ஒரு கிஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கைய தொடுங்க, தொடாதீங்க, கையெடுங்க.
சாரி தப்பா நினைக்காத. ஐயோ ப்ளீஸ். சரி என்ன நீ வாயோட வாய் கிஸ் கொடுக்கணும், கையிலயாவது ஒரு கிஸ் பண்ணிக்கிட்டுமா?
ஒண்ணு தேவையில்ல.
ஐயோ ப்ளீஸ். இப்போ உங்க குழந்தைக்கு உங்க அண்ணன் பசங்களுக்கு எல்லாம் அப்படி கிஸ் தர மாட்டேன், அப்படி தர மாட்டேன். சரி சரி.
நீ குடிச்சிட்டு ஒரே வாடை வருது, எதே போங்க நீங்க.
ஐயோ அது பரவாயில்ல, நான் வாயை திருப்பிக்கிட்டே கிஸ் பண்றேன்.
ஐயோ வேணாங்க, விடுங்க என்ன.
ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ் நிஷா, ஒரே ஒரு கிஸ் பண்ணிக்கிறேனே.
ஐயோ
ரொம்ப நாள் உன் கூட எப்படிலாம் இருக்கும்னு நான் கனவு கொண்டு வச்சேன்.
எனக்கு எப்படிலாம் இருக்குல்லன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் சொல்ல முடியாது, நம்ம தனியா ரூம் போட்டு தான் சொல்ல முடியும். நான் இப்ப சொல்ல முடியாது, எனக்கு போதையா தெரிஞ்சிருச்சு.
ஏங்க எனக்கு இங்க பாரு, என்ன லவ் பண்ற ஒருத்தர் இருக்காங்க.
இப்ப நீ என்ன கிஸ் பண்ணாம போயிட்டேன்னு வச்சுக்கோ,
அவங்க பார்த்தாங்கன்னா அவ்வளவு தேவையில்லாம எங்களுக்குள்ள பிரச்சனை வரும்.
அவங்களாம் பார்க்க மாட்டாங்க, அவங்களாம் பார்க்க மாட்டாங்க.
ஒழுங்கு மாதிரிதான் போங்க. சும்மா
சொன்னா கேளு நிஷா, ப்ளீஸ் ப்ளீஸ் நிஷா.
அவங்களுக்கு ஒரு லைஃப்னு ஒண்ணு இருக்கு சரியா? நீங்க மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
பரவாயில்ல, நீ குழந்தைக்கு முத்தம் கொடுக்க மாட்டே கன்னத்துல, எனக்கு இங்க கொடுக்க வேணாம், இங்க கொடு. ஒரே ஒரு கிஸ் நிஷா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
குழந்தை நீ ஒண்ணா குடுக்கறதுக்கு நான் கேக்குறேன். அறிவு இல்ல உனக்கு?
ஐயோ
குடிச்சிருக்கல ஏதாச்சும் இருக்கா?
நான் உன்னை பார்க்காம இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பார்த்து வேற தொலைச்சிட்டேன். ஐயோ நான் பார்த்துதான் இப்ப எனக்கு மெண்டல்.
அதனால இந்த குடிக்கிறதா இருக்கணும், குடி போதையில இருக்கணும் எல்லாம் வந்து எவன் எப்படி பேசுறது என்ன பேசுனா அவனு தெரியாது.
ஐயோ
அது மாதிரி தான் நீ பேசுற.
நீ ஏன் என் கண்ணுல சிக்கன? நான் மட்டும் சரக்கு அடிச்சிருந்தேன் உன் நினைப்பா, இப்ப என் நினைப்ப நீ அதிகரிச்சு விட்டுட்ட தெரியுமா?
அதுக்கோசம் என் நினைப்பா அந்த உலகத்துல ஃபுல்லா நிறைய பேர் சரக்கு அடிச்சுப்பா.
Please please Nisha, Nisha Nisha, நீ என்ன கிஸ் பண்ண வேணாம், கையிலயாவது ஒரே ஒரு கிஸ் பண்ணிக்கிறேன் நிஷா ப்ளீஸ்.
அவங்க அவங்களுக்கு எல்லாம் போய் கிஸ் பண்ண முடியுமானே? கைய விடு,
ஐயோ நிஷா நிஷா கையை கூடா, நீ வந்து இங்கதான் கிஸ் கொடுக்க வேணாம், கையில ஒரே ஒரு கிஸ் கொடுக்குறேன் please Nisha, please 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 சாமியில ஒரே ஒரு கிஸ் தானே, நீ என்ன பண்ண போற?
கைய விடு. தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
குழந்தைங்க எல்லாம் கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு கிஸ் கொடுப்பாக்க ப்ளீஸ். ஐயோ please Nisha, please please kiss கூட. ஐயோ நிஷா நிஷா நான் காலையாவது விடுறேன் ப்ளீஸ். எனக்கு ஒரே ஒரு, நான் சொல்றது கேளா, ஒரே ஒரு கிஸ் கொடு நிஷா.
புடவைய புடிச்சா நான் உருவுறேன்.
நீ போடுவே காலை தூக்குனா காலை எங்க காலை காணோம்.
சரியா குடிக்க
கேளு கேளு நான்
சும்மா
நிஷா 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 ஒரே ஒரு கிஸ் நிஷா ப்ளீஸ், ஒரே ஒரு முத்தம் தான் நிஷா, நிஷா ப்ளீஸ், ஒரே ஒரு முத்தம் தான் நிஷா, ஒரே ஒரு நீ முத்தம் தான்.
ஐயோ என்னை காப்பாத்துங்களா யாராச்சும்? என்னை விட்டா போன ஆளு யாராச்சும் என்னை காப்பாத்துங்களா?
நான் பார்க்காம இருந்திருக்கலாம் மாட்டிருக்கு. இவ்வளவு நான் சரக்கு அடிச்சு அடிச்சு இப்ப இன்னும் சரக்கு அடிக்க போறேன். நான் கடைக்கு போறேன் சாமி, இவ்வளவு மறக்கவே முடியாது. கிஸ்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறா. போ போ.